எங்கே போகிறீங்க? இதுக்கு தான் ஓடியாந்தியா அங்கேருந்து? ம், இதுக்கு தான் ஓடியாந்தியா? அப்பாவுக்கு முத்தம் கொடு, அப்பாவுக்கு முத்தம் கொடு. சத்தமாக கொடு, சத்தமாக கொடுமா. சத்தம் எப்படி? சத்தமானா எப்படி? அப்படி. ஆ, very good very good very good. போதும் போதும். ஆ ஆ, அப்படித்தான். ஆத்தாடி, சரிடி தங்க பொண்ணு. ஆத்தாடி. ஆ, சத்தமானா இப்படி தான் கொடுக்கணும். சரி சரி, நல்ல பிள்ளை. காதை மட்டும் கொத்தக்கூடாது. ஆ.